ஜெயங்கொண்டம் அருகே அணைக்கரை பகுதியில் முதலைக்கும் முதலைக்கும் சண்டை. முதலை சண்டை காட்சி இணையதளத்தில் வெளியாகி வைரல். அணைக்கரை பகுதியில் ஏராளமான முதலைகள், சுமார் 100க்கும் மேற்பட்ட ராட்சத முதலைகள் இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த வாய்க்காலில் ஆடு மாடுகளை ராட்சத முதலைகள் கடித்து கொன்று இருக்கிறது. இந்நிலையில் இந்த பகுதியில் பொதுமக்கள் இந்த வாய்க்காலில் இறங்க அச்சமடைந்து வருகின்றனர். மேலும் இந்த பகுதியில் முதலை நடமாட்டம் அதிகம் உள்ளது. பொதுமக்கள் யாரும் இறங்க வேண்டாம் என வனத்துறை அதிகாரிகள் எச்சரிக்கை பதாகைகளும் வைத்துள்ளனர். இந்த நிலையில் அணைக்கரை பகுதியில் வடிகால் வாய்க்காலில் இரண்டு முதலைகள், ராட்சத முதலைகள் சண்டை போடும் காட்சி இணையதளத்தில் வைரலாகி வருகிறது. இதனை அங்கிருந்த இளைஞர்கள் தனது மொபைல் மூலம் வீடியோ எடுத்து பதிவிட்டு அதனை இணையதளத்தில் பதிவேற்றம் செய்துள்ளனர். முதலைகள் சண்டை போடும் காட்சி இணையவாசிகளை கவர்ந்து வருகிறது.